குரு வணக்கம், அன்னை தந்தை வணக்கம். இதை கைகளை கோர்த்து மடியில் வச்சு கண்ணை மூடிக்கிங்க. காலை நல்லா கிராஸ் பண்ணி உட்காந்துக்குங்க.
இப்படி பொசிஷன் உட்காரலாங்களா?
ஆ போதுங்க. உடம்புல எந்த ஒரு பாகமும் இறுக்கம் இல்லாமல் அப்படியே உட்காந்துக்குங்க. மெதுவாக மூச்சு காற்ற மூக்கு வழியாக இழுங்க. மெதுவாக மூச்சு காற்ற மூக்கு வழியாகவே விடுங்க. மெதுவாக மூச்சு காற்ற மூக்கு வழியாகவே இழுங்க. மெதுவாக மூச்சு காற்ற மூக்கு வழியாகவே வெளியே விடுங்க. நீங்கள் தான் இழுக்கிறீங்க, நீங்கள் தான் அதே மூச்சு காற்ற மூக்கு வழியாகவே வெளியே விடுறீங்க. இந்த செயல் தொடர்ச்சியாக நடக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அப்படியே நான் சொல்கிறத கேட்டுக்குங்கய்யா, திருப்பி சொல்ல வேண்டாங்க. அப்படியே நான் சொல்கிறத காது கொடுத்து அதை முழுமையாக கேட்டிங்கன்னா போதும். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக.
அவ்வாற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். அந்த தெய்வீக பேராற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக உடலுக்கு அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். அந்த அற்புதமான தெய்வீக பேராற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். உங்களுடைய அப்பா, அம்மா, உங்களுக்கு பிடித்த ஆசிரியரை அல்லது குருவை நீங்கள் நினச்சி அவர்களின் பாதம் தொட்டு இப்பொழுது இந்த தியானத்தை நாம் தொடங்குகிறோம். எப்பயுமே நாம் தியானம் பண்ணும் பொழுது உடல் அசைவில்லாமல் இருக்கணும். அதற்கு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கங்க. இந்த உடல் அசையக்கூடாது. உடல் அசைஞ்சா உங்களுடைய மனமும் அசையும். ஸோ முதல்ல உங்களுடைய உடலை வசியம் செய்ய வேண்டும். பிறகு இயல்பாக பிராணம் வசியம் அடையும். பிராணம் வசியம் அடைஞ்சாச்சு அப்படின்னா உங்களுடைய மனமும் வசியம் அடையும். உடல் வசியம், பிராணவசியம், மனோவசியம், இந்த மூன்றுமே நீங்கள் தொடர்ச்சியாக வரிசையாக இதை நீங்கள் பின்பற்றும் பொழுது மட்டும்தான் இந்த மனோவசிய பயிற்சி உங்களுக்கு கைகூடும். இப்பொழுது நாம் நமது சுவாசமான இயல்பான அந்த சுவாசமான அந்த சுவாசத்தில் கவனத்தை வைக்கின்றோம். உள் சுவாசம் வெளி சுவாசம் இயல்பாக நடைபெறுகிறது. அதை உற்று கவனிக்க வேண்டும்.
சுவாசம் உள்ளே செல்லும் பொழுது நீங்களும் அதன் கூடயே உள்ளே செல்ல வேண்டும். சுவாசம் வெளியே செல்லும் பொழுது அதன் கூடயே நீங்களும் வெளியே செல்ல வேண்டும். இப்பொழுது உங்களுடைய உள் சுவாசம் குளிர்ச்சியாக இருக்கிறத உணருங்க. வெளி சுவாசம் சூடாக இருக்கிறத அப்படியே உணருங்க. சுவாசம் இயல்பாக நடைபெறட்டும். அந்த சுவாசத்தை நீங்கள் அப்படியே உற்று கவனிங்க. வெளி சுவாசம் சூடாகவும் உள்ளே போகக்கூடிய சுவாசம் குளிர்ச்சியாகவும் இருப்பதை உற்று கவனியுங்கள். இப்பொழுது உள் சுவாசம் நடைபெறும் பொழுது உங்கள் உடல் இந்த ரூம் அளவுக்கு பெரிதாவதை போன்ற ஒரு பாவனை செய்யுங்க. வெளி சுவாசம் நடைபெறும் பொழுது மீண்டும் உங்கள் உடல் உங்கள் உடல் அளவுக்கு சிறிதாவதை போன்ற பாவனை செய்யுங்க. உள் சுவாசம் உங்கள் உடல் இந்த ரூம் அளவுக்கு பெரிதாக மாறுகிறது. வெளி சுவாசம் மீண்டும் உடல் அளவுக்கு சிறிதாக மாறுகிறது. இப்படி கற்பனை செய்யுங்க.
உங்கள் மனதை இப்பொழுது இரு புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. இரு புருவங்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பெயர் ஆக்ஞா சக்கரம், நெற்றிக்கண், பிட்யூட்டி சுரபி, இப்படி பல பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த புருவத்து மத்திய உற்று கவனிங்க. அந்த புருவத்து மத்திய நீங்கள் உற்று கவனிக்க கவனிக்க அங்கே இருக்கக்கூடிய அந்த பிட்யூட்டி கிளாண்டு முழுமையாக தூண்டப்படுகிறது. எங்கு நாம் மனதை செலுத்துகிறோமோ அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக சுரப்பதை தாங்கள் உணர முடியும். அந்த சுரபிகள் முழுமையாக தூண்டப்படுகிறது. இரு புருவங்களுக்கு மத்தியிலேயே மனதை நிறுத்துங்க. மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துங்க. வேறு சிந்தனைகள் வந்தால் உடனேயே நீங்கள் அதைய அந்த சிந்தனையிலிருந்து இல்லை இப்போ நான் புருவத்து மத்தியே கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்டரை உங்களுக்கு கொடுத்துக்குங்க. புருவத்து மத்தியிலேயே கவனத்தை நிறுத்துங்க. உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச பொருளின் வகையறிவார் இல்லை. உச்சிக்கு கீழே உள் நாக்குக்கு மேலே ஒரு மறைபொருளை மறைச்சி வச்சிருக்கிறோம். அதை யார் கண்டுகொள்கிறாங்களோ அவர்கள் மன அமைதியோடையும் நிம்மதியோடையும் வாழ முடியும்.
அந்த ஆக்ஞா சக்கரத்தை தான் இந்த சித்தர் பாட்டில் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே புருவத்து மத்தியவே கவனிங்க. மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துங்க. புருவத்து மத்தியிலேயே கவனம் இருக்கட்டும், புருவத்து மத்தியிலேயே கவனம் இருக்கட்டும். இந்த புருவத்து மத்தியை நீங்கள் கவனிக்க கவனிக்க புலனடக்கம் அதிகரிக்கும். ஐந்து புலன்களும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஆகையால் நீங்கள் இந்த புருவத்து மத்தியவே கவனிக்கணும். ஐம்புலன்களின் பூட்டு என்று கூட இந்த ஆக்ஞா சக்கரத்தை அழைப்பாங்க. அந்த புருவத்து மத்திக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரம் உங்களுடைய சுய கட்டுப்பாட்டையும் அதிகரிக்கும்.
நீங்கள் புருவத்து மத்தியை கவனிக்க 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 ஒரு வகையான அமைதியை நீங்கள் உணர முடியும். ஒரு வகையான தெளிவையும் நீங்கள் உணர முடியும். இந்த புருவத்து மத்திக்கு மாஸ்டர் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. ஒவ்வொரு சக்கரத்திற்கும் இதுதான் கண்ட்ரோல் சக்கரம், அதாவது மாஸ்டர். ஒவ்வொரு சக்கரங்களும் ஆரோக்கியம் இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது இந்த சக்கரம்தான் அந்த சக்கரத்துக்கான ஆற்றலை கொடுக்கின்றது, இந்த ஆக்ஞா சக்கரம். ஸோ அந்த ஆக்ஞா சக்கரத்தை நாம் கவனிக்க கவனிக்க அது முழுமையாக தூண்டப்படுகிறது. அதன் மூலமாக உங்களின் விழிப்புணர்வு நிலை அதிகரிக்கிறது. மேலும் விழிப்புணர்வு நிலை அதிகரித்தது மட்டும் இல்லாமல் மன அமைதியும் உள்ளம் தெளிவும் ஏற்படுகிறது.
நாலு கிலோமீட்டர்.
இப்போ புருவத்து மத்தியை கவனிக்க கவனிக்க உங்கள் கவனம் அப்படியே மெல்ல நகர்ந்து உங்கள் உச்சந்தலையில் இருக்கட்டும். உங்கள் உச்சந்தலையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சக்கரத்திற்கு பெயர் சகஸ்கார சக்கரம். ஆயிரம் இதழ் தாமரை கொண்ட இந்த உச்சந்தலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சகஸ்கார சக்கரத்தை அப்படியே கவனிங்க.
அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அங்கங்களும் புத்துணர்வும் ஓய்வும் பெறுவதை நீங்கள் உணர்ந்து கொண்டே இருங்கள். உங்கள் கைகள் கோர்ப்பதற்கு சிரமமாக இருந்துச்சுன்னா தொடையில் வச்சுக்கோங்க.
வந்து
அப்படியே உங்கள் உச்சந்தலையிலேயே கவனத்தை வைங்க.
வந்து
உங்கள் உச்சந்தலையவே கூர்ந்து கவனிங்க.
வந்து
இப்போ மீண்டும் உங்கள் கவனத்தை இரு புருவங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து நிறுத்துங்க. மீண்டும் உங்கள் கவனத்தை இரு புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்துங்க.
இந்த டைம் போகும்போது கக்கூஸ் வந்து
இப்போ உங்கள் சுவாசம் உள்ளேயும் வெளியேயும் செல்வதில் கவனத்தை வையுங்கள். உள் சுவாசம் வெளி சுவாசம் முழுமையாக உங்கள் கவனத்திலேயே இருக்கட்டும். சுவாசம் இயல்பாக உள்ளே போகுது, சுவாசம் இயல்பாக வெளியே வருது. அதை அப்படியே கவனிங்க. வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதீங்க.
மாமா மாமா வந்து எனக்கு வீடியோ நான்
இப்போது சுவாசத்தை ஒரு மூன்று முறை ஆழமாக இழுத்து விடுங்க. சுவாசம் நல்லா ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. நல்லா ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. நல்லா ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. இன்னும் நீங்கள் நல்லா ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. இந்த தியான சக்தியை உங்கள் உடல் முழுவதும் அப்படியே பரவ விடுங்க. கை, கால், வயிற்றுப்பகுதி, தொடைப்பகுதி, மார்பு பகுதி, இடுப்பு பகுதி, கழுத்து பகுதி, இப்படி உடம்புல எல்லா அங்கத்திற்கும் இந்த தியானத்தினுடைய சக்தியை அப்படியே பரவ விடுங்க.
இது போன்ற தியானங்களை நாம் செய்யும் பொழுது நமக்கு பிரபஞ்ச சக்தி மிகவும் உடலுக்கு அதிகமாக கிடைக்கிறத உணர முடியும். அந்த சக்தியை உடல் முழுவதும் அப்படியே பரவ விடுங்க. இப்போ மெதுவாக கைகளை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவுங்க. லேசாக கை கால் உடம்பு அசைவுகளை ஏற்படுத்திங்க. மூன்று முறை கையை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவுங்க. கைகளை இணைச்சி பிரித்து முகத்துக்கு முன்னால் வைங்க. கண் மெதுவாக திறந்து உள்ளங்கையவே கொஞ்ச நேரம் பாருங்கள். உள்ளங்கையிலேயே மேலே பாருங்க, உள்ளங்கையிலேயே கீழே பாருங்க. நன்றி. இறை வணக்கம், குரு வணக்கம், அன்னை தந்தை வணக்கம். ரொம்ப நன்றிங்க.